ஓம் சர்க்குரு அப்பாவே சரணம். ஏன் தங்கம், நான் எத்தனை தடவை உனக்கு சொல்கிறது, நீ என்னடானா நான் சொல்கிறதே கேட்கவே மாட்டேங்கிறையே. தேவையில்லாமல் எதையாவது ஒன்றை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்க. உன்னோட உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே எனக்கு தெரியும் தங்கம். நோய் நொடியால் நீ ரொம்ப அவதிப்படுற இல்லையா? பயப்படாத, எல்லாமே சீக்கிரமாகவே சரியாயிரும். நீ அதையவே நினச்சி பயந்துட்டு இருந்தீனா எப்படி தங்கம்? நோய் நொடிகள் எல்லாம் மறந்து மனசை சந்தோஷமாக வச்சுக்க. அப்போதான் எல்லாம் சரியாகும். மனசு அமைதியாக இருந்தாலே பாதி பிரச்சனை வராது தங்கம். உன்னால் முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு உதவி செய். பணமோ பொருளோ இல்லை ஒருவேளை உணவாவது அவங்களுக்கு கொடு தங்கம். அவங்க வயிறார சாப்பிட்டு மனசார உன்னை வாழ்த்துறது உனக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வரம். நீ இன்னைக்கு செய்கிற ஒரு சின்ன உதவி கூட நாளைக்கு உனக்கு மிகப்பெரிய உதவியாக கிடைக்கும் தங்கம். வாழ்க்கை என்றைக்குமே ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? இன்பம் துன்பம் ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை. வர துன்பங்களை நினச்சி நீ வருத்தப்பட்டுட்டே இருந்தீன்னா உன்னோட வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாது தங்கம். துன்பங்கள் எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது. நீ படுற வேதனைகள் எல்லாம் விலகி ஒரு நாள் இன்பமான வாழ்க்கையை நீ வாழ்வ தங்கம். அப்போ நீ புரிஞ்சுக்குவ, சர்க்குரப்பா சொன்னது உண்மைதான் அப்படின்னு. உன்னோட கர்ம வினையால தான் நீ இந்த அளவு கஷ்டப்படுற தங்கம். கர்ம வினைகள் எல்லாம் முடியும் நேரம் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். உன்னோட நோய் நொடிகள் எல்லாம் விலகி நீ நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்வ தங்கம். எதுக்கும் பயப்படாத. சர்க்குரப்பா நான் இருக்கேன், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் தங்கம். உன் அப்பா மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல தங்கம்? எல்லாத்தையும் நான் சரி பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? உனக்கு என் மேலே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நீ இந்த அளவு எதையாவது ஒன்று நினச்சி மனசு வருத்தப்படவே மாட்ட இல்லையா? நம்பிக்கை இல்லாதங்காட்டி தான் இப்படி வருத்தப்பட்டுட்டே இருக்க. உன் அப்பா மேலே நம்பிக்கை வை தங்கம். நிச்சயம் நான் எல்லாத்தையுமே சரி பண்ணி கொடுப்பேன். சரியா? இனிமேலாவது சந்தோஷமா இரு, சிரிச்ச முகத்தோட இரு. அதுதான் என் பிள்ளைக்கு அழகு தங்கம்.